ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1639வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யும் 8ஆம் பத்து, அதிலே 5ஆம் திருமொழி, அதனுடைய 2வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்கலாம். பிரிவாற்றாமையினாலே, தலைவன் வாராததினாலே துன்பமுற்று கிடந்த தலைவி பரகால நாயகி கூறக்கூடிய பாசுரங்கள் இவை. பிரிவாற்றாமை கொண்டு பாடுகிறாள் இந்த பாசுரங்களிலே. கண்ணனுடைய தோளும் தோள் மாலையுமான அழகிலே நெஞ்சு பறிகொடுத்தவளுடைய மனநிலையை அடைந்து அதனை இந்த பாடலிலே பேசுகிறாள் நாயகி. எங்கும் இருள் சூழ்ந்தது, எனக்கு துணை ஒருவரும் இல்லாமல் நான் தனிமைப்பட்டேன் என்கிறாள் நாயகி. அதுதான் இந்த பாசுரத்திலே. மாரி மாக்கடல் வளைவனர்க்கு இளையவன் வரை பொறை திருமார்பில் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது. மாரி மாக்கடல் வளைவனர்க்கு இளையவன் வரை பொறை திருமார்பில் தாரினாசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது. ஓர் துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது. ஒளி அவன் விசும்பியெங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன. செய்வதொன்று அறியேனே என்று புலம்புகிறாள் இந்த நாயகி. தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது. ஓர் துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது. ஒளி அவன் விசும்பு எங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன. செய்வதொன்று அறியேனே என்கிறாள். மாரி, மாரி என்றால் மேகம், மாக்கடல் பெரிய கடல், மாரி மாக்கடல் வளைவனர்க்கு இளையவன் வரை பொறை திருமார்பில். வளைவனர் என்றால் சங்கு, வளை என்றால் சங்கு, அந்த வர்ணத்தை உடையவன், வெள்ளையான நிறத்தை உடையவன் பலராமன். இவன் மேகத்தை போன்ற கருத்தவன். யார்? கண்ணன் எம்பெருமான். மாரியை போன்ற கருத்தவன் அவன். ஆனால் அவன் யார்? அது வளைவனர்க்கு இளையவன், பலராமனுக்கு தம்பி. சங்கு போன்ற வெண்மை நிறத்தை உடைய பலராமனுக்கு இளையவன். அவன் தோளிலே போட்டிருக்கக்கூடிய மாலை இருக்கிறது அல்லவா, திருமார்பில் இருக்கக்கூடிய தார், தார் என்றால் மாலை என்று பொருள்.
அந்த மார்பிலே அந்த மாலையின் மேலுள்ள திருத்துழாய் மாலையின் பேரிலே ஆசையினாலே போயின நெஞ்சமும் தாழ்ந்தது. ஓர் துணை காணேன். இங்கே எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஒரு துணையும் இல்லை. ஊரும் துஞ்சிற்று. இந்த ஊரில் உள்ளவர்களெல்லாம் தூங்கிவிட்டார்கள். துஞ்சிற்று. உலகமும் துயின்றது. ஒளி அவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று. ஒளி அவன் என்றால் சூரியன். சூரியன் உலகத்திற்கு முன்னா எல்லாம் ஒளி கொடுக்கிறான். அவனுடைய தேரும் சென்று விட்டது. இருள் வந்து விட்டது. திசைகளும் மறைந்தன. செய்வதென்று அறியேனே, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் என்று புலம்புகிறாள் இந்த நாயகி. மேகம் போன்றவனும் நீலக்கடல் போன்றவனும் சங்கு போன்ற நிறமுடைய பலராமனுக்கு பின்பிறந்தவனுமான கண்ணபிரானுடைய திருமார்பில் உள்ள மாலையிடம் கொண்ட ஆசையால் என்னை விட்டு நீங்கிய மனமும் மீண்டு வரத் தாமதித்தது. அவனிடமே தங்கிவிட்டது. துணை ஒருவரையும் காணேன். எனக்கு யாரும் துணை இல்லை. ஊரில் உள்ள எல்லோரும் உறங்கினார்கள். உலகங்களும் உறங்கிவிட்டன. வானில் இயங்கும் சூரியனது தேரும் மறைந்து போயிற்று. திசைகளும் தெரியவில்லை. இந்த நிலைமையிலே நான் என்ன செய்வேன், செய்யத்தக்கது என்ன என்று ஒன்றும் தெரியவில்லை, ஒன்றும் அறிகிறேனே என்று மன்னிக்க வேண்டும் புலம்புகிறாள் பரகால நாயகி. என் நெஞ்சம் அந்த பெருமான் அணிந்திருக்கக்கூடிய திருத்துழாய் மாலையை பெறுவதற்கே பேராசை கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆசையுடையவர் வேறு எவரும் இல்லாமையாலும், இப்படி எம்பெருமானுடைய திருத்துழாய் மாலை மீதோ எம்பெருமான் மீதோ ஆசை கொண்டவர் யாரும் இல்லாமையாலும், வேறு வகையான ஆசையுடையவரோடு தமக்கு நட்பு இல்லாமையாலும் ஓர் துணை காணேன் என்கிறாள். எனக்கு யாரும் துணை இல்லை என்றால் உலகத்தில் யாருமே இல்லையா? இருக்கிறார்கள். ஆனால் என்னை போன்ற மனத்தை உடையவர்கள் யாரும் இல்லை. எம்பெருமான் மேல் பற்றுக்கொண்டு இந்த மாதிரி ஒரு முழு விருப்புடன் இருக்கக்கூடியவர் யாரும் இல்லை. ஆனால் அது இல்லாமல் மற்ற விருப்புகளோடு இருக்கிறார்கள், மற்ற சிந்தனைகளோடு இருக்கிறார்கள். அவர்களோடு எனக்கு தொடர்பில்லை. அப்படிப்பட்ட அதனால் தான் நான் துணை இல்லாமல் இருக்கிறேன், ஒரு துணை காணேன் என்கிறாள். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது. பரம்பொருளை அடைய வேண்டும் என்று விரும்பாத இந்த உலகத்தவர் செத்த பிணம் போல் இருக்கிறார்கள். துஞ்சிற்று, துஞ்சுதல் என்றால் இறத்தல் என்று பொருள், சாதல் என்பது பொருள். அப்ப எப்படி ஊரும் துஞ்சிற்று, ஊர் செத்து போய்விட்டதா? ஆம், செத்து போய்விட்டது. பரம்பொருளை அடைய வேண்டும் என்று விரும்பாத இந்த உலகத்தவர் செத்த பிணம் போல் இருக்கின்றனர். அதனால் ஊரும் துஞ்சிற்று, அவர்களை கொண்டு நமக்கு ஒரு காரியம் இல்லை என்கிறார். முற்காலத்தில் உடையவர் எம்பெருமானார் திருவடிகளை சரணடைந்த சீடரான பிள்ளை உறங்காவில்லி தாசர். அவர் திருநாட்டுக்கு எழுந்தருளினார். மறைந்து திருநாட்டுக்கு எழுந்தருளினார். அவரை வைணவர்கள் என்ன செய்தார்? எப்போதும் போல இறுதிச் சடங்குக்காக பிரம்மரதத்திலே எழுந்தருள பண்ணி இறுதிச் சடங்கிற்காக வடதிருக்காவேரிக்கு கொண்டு சென்றார்கள். ஸ்ரீரங்கத்திலே வடதிருக்காவேரியின் கரையில் தான் அந்த காட் இருக்கிறது. அப்பொழுது அவருடைய பிள்ளை உறங்காவில்லிதாசருடைய தேவியார் பொன்னாச்சி, அவளுக்கு இவர் இறந்த திருநாட்டுக்கு எழுந்தருளியதினாலே பெரிய துன்பம், பிரிவாற்றாமை. அப்போது இந்த பிரிவாற்றாமை பாசுரமாகி இந்த திருமொழியை பாடத் தொடங்கி முதல் பாசுரம் சொல்லி சொல்லி இரண்டாவதான இந்த பாசுரம் சொல்லும்போது முன்னே பிரம்மரதத்தை எழுந்தருளி கொண்டு சென்றார்கள் அல்லவா, அவர்கள் விரைந்து சென்றதால் அந்த திருத்தேர் கண்ணிலிருந்து மறைந்து விட்டது. அதற்கு ஏற்றபடி இருந்தது இந்த பொன்னாச்சியாரின் பாசுர அனுசந்தானம் பாடிக்கொண்டிருந்தது. தேரும் போயிற்று, திசைகளும் மறைந்தன, செய்வதென்றறியேனே என்று சொன்னார் பொன்னாச்சி. சொன்னது மட்டுமல்ல, தேரும் போயிற்று, அந்த பிரம்மரதம் போய்விட்டது, திசைகளும் மறைந்தன, கண்கள் இருளடைந்து வருகிறது, என்ன செய்வேன் நான், அவர் இல்லாமல் அவர் பிரிந்து என்ன செய்வேன் என்று சொன்ன அந்த க்ஷணத்திலேயே பொன்னாச்சியாரின் உயிரும் தன்னிடையே விட்டு நீங்கிவிட்டது என்பது ஐதீகம். அந்த ஐதீகத்தை இங்கே நாம் அறியத்தக்கது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். மாரி மாக்கடல், எம்பெருமானை தவிர வேறு யாரும் காப்பவர் இல்லாத நிலையில் அவனை தழுவிக்கொண்டால் அல்லது ஆற்றாமை தீராது என்று கருதும்படியான வடிவு படைத்தவன். அதாவது கார்மேகம் போன்ற போலவும் கடல் போலவும் இருக்கின்ற வடிவினை உடையவன். கார்மேகம் எவ்வளவு கருணை உடையது, முழுக்க மேகம் முழுக்க கருத்து, தண்ணீர் நிறைந்து கருத்து இருக்கிறது, அனைவருக்கும் அருளக்கூடியது கார்மேகம். இந்த கார்மேகத்தை தழுவிக்கொண்டால் எப்படி இருக்கும்? அவன் அருள் நமக்கு வேண்டுமல்லவா, அதைத்தான் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நிறத்தை வாய்ந்தவன், அந்த கருநிறம் வாய்ந்தவன் எம்பெருமான். எம்பெருமானை தவிர வேறு யாரும் காப்பவர் இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே அவனை தழுவிக்கொண்டால் அல்லது ஆற்றாமை தீராது என்று கருதும்படியான வடிவு படைத்தவன் அவன்.
வளைவனர்க்கு இளையவன் பலதேவன் முன்பிறக்க எம்பெருமானவன் தம்பியாய் பின்பிறந்து அவனுக்கு பணிந்தவனாயிருக்கும் காட்சியும் அவன் வடிவழகைப் போல கண்ணால் கண்டு மகிழ்ந்தால் அல்லது ஆற்றாமை தீர முடியாததாய் உள்ளது. வளைவனர்க்கு இளையவன், ஏற்கனவே நாம் பொருள் பார்த்து விட்டோம். சங்கு வளை என்றால் சங்கு வளை, அது போன்ற வெண்மையான வர்ணத்தை உடையவன், அவனுடைய இளையவன் எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான். சந்தே சைரித்யாதி விஷ்ணு புராணம் சொல்லுவது அவனால் சொல்லப்பட்ட பேச்சுக்களால் முதலியன. கண்ணனுடைய தீய செயல்களால் இடைக்கொல பெண்களுக்கு புண்பட்ட நெஞ்சினை அமைதுறச் செய்து மீண்டும் அவர்கள் ஒன்று சேர ஏற்பாடு செய்பவனாம் பலதேவன். அந்த ஆட்சியர் கண்ணனுடைய செயல்களாலே துன்பமடைந்து சரி இனிமேல் இவன் முகத்திலே முழிப்பதில்லை என்ற கோபம் கொண்டு தனியாக சென்று விளையாடி கொண்டிருப்பார்களாம். அப்படிப்பட்டவர்களை அவங்க இந்த புண்பட்ட நெஞ்சினை ஆற்றி அமைதுறச் செய்து மீண்டும் கண்ணன் எம்பெருமானுடன் சேர்த்து வைப்பதிலே பலராமன் செயல்படுவான் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. சந்தே சைரத்யாதி என்று. ஹா ராமா ஹா லக்ஷ்மணா என்று ராமாயணத்திலே சுந்தரகாண்டத்திலே ஒரு வசனம் இருக்கிறது. ஓ ராமா ஓ லக்ஷ்மணா என்று சொல்லுவது போல சீதா பிராட்டி பிரிந்த நிலையில் தன்னை சேர்த்து வைப்பவர்களை கூப்பிட்டது போல இடைப்பெண்களும் பலதேவனை கூப்பிடுவார்கள் என்றபடி சீதா பிராட்டியே ராவணன் தூக்கி செல்லும் போது ஹே ராமா, ராமன் மாயமான் பின்னாடி சென்று விட்டான் சீதா பிராட்டி கேட்டதன் பேரிலே. லக்ஷ்மணனும் இவளுடைய வார்த்தைக்கு இணங்கி ராமனை தேடி போய்விட்டான். ஆனால் ராவணன் வந்து இவளை தூக்கி கொண்டு போகிறான், பர்ணசாலையோடு தூக்கி கொண்டு போகிறான். அப்போது அவள் புலம்புகிறாள், ஹே ராமா, ஓ ராமா, ஓ லக்ஷ்மணா, என்னை காத்தருளுங்கள், எங்களை சேர்த்து வையுங்கள் என்று கூப்பிட்டது போல இடைப்பெண்களும் பலதேவனை கூப்பிடுவார்கள் என்றபடி. வரை புரை திருமார்பில் தாரின் ஆசையால் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது. வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது. வேறொரு பயன் கருதி போனால் அல்லவா பயன் பெற்றவன் மீண்டு திரும்ப முடியும். மலை போல் இருக்கின்ற திருமார்பின் இருபுறமும் அருவி விழுந்தது போல் போடப்பட்டுள்ள மாலையை பெற வேண்டும் என்னும் ஆசையாலே சென்ற நெஞ்சு ஒருவேளை திரும்ப வருவதை விட்டு அங்கே எம்பெருமானிடம் மிகவும் ஈடுபாடு கொண்டு அங்கேயே காலம் தாழ்த்தி நிற்கிறது.
அது திரும்ப வரவில்லை, அங்கேயே நின்று விட்டது. நெஞ்சமும் தாழ்ந்தது, தாழ்த்தியது, வரவில்லை, திரும்ப வரவில்லை. ஓர் துணை காணேன். இப்படிப்பட்ட நிலைமையிலே ஓர் துணை காணேன். போன மனமும் திரும்ப வரவில்லை. நாயகனோ தனியே வருந்த விட்டு போய்விட்டான். எனக்கு இனி துணையாவார் யார் இருக்கிறார்கள்? நீயும் ஒரு ஊரில் அல்லவா இருக்கிறாய், அந்த ஊரில் உள்ளவர் உனக்கு துணையாக மாட்டார்களா என்று பக்கத்தில் இருக்கிறவர்கள் கேட்க, ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது. அந்த ஊரில் இருப்பவர்களும் உள்ளம் இழந்திருப்பவர் யாரும் இல்லை. என்னை போல எம்பெருமானிடம் உள்ளம் இழந்திருப்பவர் யாரும் இல்லை. ஆதலால் அவர்கள் உறங்க வேண்டிய நேரத்தில் உறங்குவதில் குறையொன்றும் இல்லை. இருள் வந்தது, சூரியன் இல்லை, பகல் போய் இரவு வந்துவிட்டு தூங்க வேண்டியதானே. ஸோ அவர்கள் அந்த ஊரில் உள்ளவர்கள் உறங்க வேண்டிய காலத்தில் உறங்குகிறார்கள், அவர்களுக்கு எதுவும் குறமில்லை. ஆகவே துன்புறுத்துவர்களோ நன்மை சொல்லுபவர்களோ ஒருவரும் எனக்கு இல்லை. அதனோடு சேர்ந்து நாடு முழுவதும் உறங்கிவிட்டது. நாடும் உறங்கின, உலகமும் துயின்றது. ஊரும் துஞ்சிற்று, உலகமும் துயின்றது. ஒளி அவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று. ஆறுதல் அளிக்கக்கூடிய சூரியனும் மறைந்து விட்டான். அவன் மறைந்தாலும் உலவும் தேர் அருகிலே பார்க்கும்படியான நிலையில் இருந்தால் போதும். அதனைக் கண்டு நான் உயிர் வாழ்ந்திருக்க மாட்டேனா? திசைகளும் மறைந்தன. அவன் இருந்தால் அல்லவா இது இன்ன திசை, இது இது இன்ன திசை என்று வரையறுத்து உணர முடியும். சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, சூரியன் மறையும் திசை மேற்கு என்பது போலத்தானே திசைகளை சூரியனை வைத்துக் கொண்டு உணர்கிறோம். திசைகளும் மறைந்து விட்டன. செய்வதொன்று அறியேனே. வெளியே ஒருவரும் என் நிலையில் நாட்டம் கொண்டவராயிருக்கவில்லை. உள்ளமும் என்னை விட்டு நீங்கிவிட்டது. சூரியனோ அவன் தேருடன் மறைந்து விட்டான். நாயகனோ என்னை வந்து அணையவில்லை. இனி நான் என்ன செய்ய முடியும்? செய்வதொன்று அறியேனே என்று புலம்புவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அற்புதமான ஒரு பாசுரம். பிரிவாற்றாமையின் சிகரம் வைத்தா போலே அமைந்த ஒரு பாசுரம். மீண்டும் பாசுரத்தை அன்வயிக்கலாம். மாரி மாக்கடல் வளைவனர்க்கு இளையவன் வரைபுரை திருமார்பில் தாரினாசையில் போயின நெஞ்சமும். மாரி மாக்கடல் வளைவனர்க்கு இளையவன் வரைபுரை திருமார்பில் தாரினாசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது. ஓர் துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது. ஒளி அவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன. செய்வதொன்று அறியேனே என்று பிரிவாற்றாமையால் பரகால நாயகி புலம்புவதாக அமைந்திருக்கிற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன்.
நன்றி, வணக்கம். அடியேன் ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுர தெம்பெருமான் சௌரிராஜ பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் ஆலிநாடன் கலிகன்றி குங்குமலர் குழலியர்வேள் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் பெரிய வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.